அனைவருக்கும் வணக்கம். திராவிட அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் தொடர்ச்சியா எது எதெல்லாம் பண்ண ஹிந்து மக்களோட மனசு புண்புறுத்துன்னு பார்த்து பார்த்து பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா போன வாரம் பொன்முடி அவர்கள் வந்து கேவலம் படு கேவலமான விஷயத்தை பத்தி பேசினாரு. ஏன்னா கேவலம்னா கூட நம்ம வெளியில போய் சொல்லலாம் இவர் இந்த மாதிரி பேசினாரு அப்படின்னு. ஆனா இவர் பேசுனதை காதுலயே கேட்க முடியாது. அந்த மாதிரி படு கேவலமான விஷயத்தை பத்தி ஹிந்து மக்களோட நம்பிக்கை பட்ட போறது நாம் போறதை பத்தி பேசினாரு. இந்த வாரம் புதிய வரவு என்னன்னா அறநிலைத்துறை அமைச்சர் ஆரம்பிச்சிருக்காரு. ஹிந்து மக்கள் வந்து புனிதமா நினைக்கிற ஒரு விஷயம் கோபுரம், அதை கொண்டு போய் கலைஞரையா சமாதியிலேயே போடுவீங்க. எனக்கு அது புரியல. அலங்காரம் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கே, கோபுரத்தை கொண்டு போய் சமாதி மேல போடுவீங்களா? இதை வந்து அண்ணாமலை என்ன ட்வீட் போட்டிருந்தாரு, யார் வந்து இந்த கொத்தடிமைகள்ல பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக ப்ரூஃப் பண்றதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்க பண்ணலாம். ஹிந்து மக்களோட மனசு மட்டும் ஏன் தொடர்ந்து ஒரு புண்படுத்துற மாதிரி விஷயத்த பண்ணிட்டு வரீங்க? இஸ்லாம்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, கிறிஸ்தவத்துல நிறைய விஷயம் இருக்கு. நீங்க வந்து பெரியார்வாதியா உங்களை வந்து வெளியில காட்டிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் சார்ந்து ஏதோ ஒண்ணு நீங்க பண்ணி நான் தான் பெஸ்ட்னு ப்ரூஃப் பண்ணலாம். ஆனா இது எல்லாமே தொடர்ச்சியா ஹிந்து மக்களோட மனசை எப்படியாச்சும் கஷ்டப்படுத்தணும், அதுக்கு என்ன விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு பார்த்து பண்ற மாதிரி இருக்கு. இஸ்லாம்ல இருக்கிற விஷயத்த பண்ணலாமே, பண்ண மாட்டீங்க. கிறிஸ்தவத்துல இருக்கிற விஷயத்த பண்ணலாமே, பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஹிந்து மக்கள் தான் இழிச்சு வை, என்ன வேணாலும் பண்ணலாம், இவனுக்கு போய் நம்ம ஓட்ட போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் தக்க பதிலடியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எலெக்ஷனோட ரிசல்ட்ல உங்களுக்கு தெரியும் ஹிந்து மக்களோட மனசு எவ்வளவு துன்படுத்திட்டோம், அதுக்கான பதிலடி நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி. இதெல்லாம் தாண்டி என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இவ்வளோ ஹிந்து மக்களை கேவலப்படுத்துறாங்க, நம்பிக்கையை கேவலப்படுத்துறாங்கல்ல, அந்த கட்சியில் இருக்கிற ஹிந்துக்களுக்கு கொஞ்சமாச்சும் ரோசம் வேண்டாமா? நீங்களாச்சும் போய் கேட்கலாம்ல, ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க, பட்ட போறதை பத்தி ஏங்க இப்படி பேசுறீங்க, கோபுரத்தை கொண்டு போய் சமாதியிலேயே வரைவீங்கன்னு சொல்லி அங்க இருக்கிற ஹிந்துக்கள் கேட்க வேண்டாமா? அவ நீங்க எல்லாரும் போய் அதே திராவிட கட்சியிலயும் இருந்துக்கிறீங்க, கோயிலுக்கு போய் பட்டையும் போட்டுக்கிறீங்க. எனக்கு புரியல என்னன்னு. இதே மாதிரி தொடர்ந்து ஹிந்து மக்களோட நம்பிக்கையை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திட்டு இருக்கிற சேகர் பாபு அவர்களுக்கும் பொன்முடி அவர்களுக்கும் திராவிட கட்சி இருக்கிற அத்தனை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தக்க பதிலடியா இருக்கும். நன்றி, வணக்கம்.